வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் முதல் தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் சம்பளம் மற்றும் ஓய்வூதியர்கள் ஓய்வூதியத்தில் குறித்து கருவூலத்தில் வந்து புதிய மாற்றங்கள் நடைபெற இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இது சார்ந்த முழு விவரங்கள் குறித்து பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இது போல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். I F H R M S மென்பொருளில் புதிய வசதிகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. அனைவரும் பயன்படுத்தி கொண்டு நன்மடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. I F H R M S மென்பொருளில் இ சலான் மற்றும் பணம் செலுத்தும் நடைமுறை மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. இனிமேல் நாம் ரிசர்வ் வங்கிக்கு நேரடியாக பணம் செலுத்த முடியும். இந்த முறையில் செலுத்தப்படும் பணம் உடனுக்குடன் அரசு கணக்கில் சேர்க்கப்பட்டுவிடும். இ சலானில் நாம் பணம் செலுத்தும் வங்கியை தேர்ந்தெடுக்கும் போது அனைத்து வங்கிகள் என்ற விருப்பத்தை தெரிவு செய்து கொண்டு பணம் செலுத்தினால் மட்டும் போதும். ஏற்கனவே நடைமுறையில் உள்ள பாரத மாநில வங்கி, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, இந்தியன் வங்கி போன்ற பிற வங்கிகள் வழியிலான பரிவர்த்தனையை காட்டிலும் அனைத்து வங்கிகள் என்ற தெரிவு மிக விரைவாகவும் துல்லியமாகவும் சேவையை நமக்கு வழங்குகிறது. பயன்படுத்த தொடங்குங்கள். இனிமேல் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தில் உள்ளவர்கள் ஓய்வு பெற்றாலும் அவர்களுக்கான பங்களிப்பு ஓய்வூதியம் இறுதித் தொகையை மிக விரைவாக காசாக்கிக் கொள்ள வசதி செய்யப்பட்டிருக்கிறது. பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பங்களிப்பு ஓய்வூதிய இறுதித் தொகை பெறுவதற்கான கருத்துருக்களை முன்னதாகவே I F H R M S மென்பொருளில் நாம் அனுப்புதல் வேண்டும். ஓய்வு பெற்ற ஓரிரு நாட்களில் இந்த தொகையை பெற்று நம்மால் பயன்பெற முடியும். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை ஓய்வு பெற்றவர்களுக்கு மட்டும் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் ஆகிய இரண்டு வழிகளிலும் கருத்துருக்கள் அனுப்பப்பட வேண்டும். அலுவலக பணியாளர்களின் சம்பள பட்டியலில் சுய விவரங்களில் ஏதேனும் தவறுகள் இருந்தால் அவற்றை தொடர்புடைய பணம் பெற்று வழங்கும் அலுவலரே சரி செய்து கொள்ளவும் வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. செய்யப்படும் மாற்றங்கள் உடனுக்குடன் குறித்த பணியாளரின் இ பணிப்பதிவேட்டிலும் புதுப்பிக்கப்பட்டுவிடும். விப்ரோடம் இனி டிக்கெட் போட தேவையில்லை. சம்பள பட்டியலில் திருத்தங்கள் மேற்கொள்ள மார்க் பார் ரீடரை கொடுக்கும் நிகழ்வுகளில் குறித்த மாற்றங்களை பெற மாறிவிட்டதா மாறிவிட்டதா என பரிசோதிக்காமல் அன்றைய தினம் இரவு வரை கண்டிப்பாக காத்திருக்கவும். விப்ரோவிடம் டிக்கெட் போட வேண்டிய அவசியம் இருக்காது. பணி மாறுதலில் செல்லும் அலுவலரை விடுவிப்பதற்கு முன் மென்பொருளில் அவருடைய அடையாள எண்ணில் உள்ள அத்தகைய பணிகளையும் புதியவருக்கு மாற்றிய பிறகே அவரை விடுவித்து அனுப்புங்கள். டிக்கெட் போட்டு விப்ரோவுடன் போக வேண்டிய அவசியம் இருக்காது.
சம்பளமில்லா பட்டிகளை பூர்வாங்க நடவடிக்கைகள் அனைத்தையும் முடித்து கொண்ட பிறகு பட்டிகளை கருவூலத்திற்கு கொண்டு வரும் நாளிலேயே மென்பொருளிலும் கருவூலத்திற்கு அனுப்புங்கள். கருவூலத்தில் பெறப்படாத பட்டியல்களில் மூன்றாவது நாளில் திருப்பி அனுப்ப அரசாங்கம் அனுமதி வழங்கியிருக்கிறது என்று திருவாரூர் கருவூல அலுவலர் தெரிவித்திருக்கிறார். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களினருக்கும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.